வணக்கம். பப்பர வேட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுட தியல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ரொம்ப அழகா மார்கழி மாதம் 26ஆம் நாள் மாணிக்க வாசக பெருமான் திருப்பெருந்துறையில உறங்கிக்கிட்டு இருக்கிற சிவபெருமானை எழுப்ப பாடுறார். எப்படி பாடுறார் தெரியுமா? பார்வதி தேவியினுடைய துணைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, அருமையான குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிற சிவபெருமானே, உன்னை வழிபடுவதற்காக நிறைய பக்தர்கள் தன்னுடைய குடும்பம், பந்தம், பாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னுடைய நாமத்தையே உச்சரித்து உன்னுடைய அருளுக்காக ஏங்கி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பெண்கள், கண்ணிலே மைத்தீட்டிய பெண்கள், குடும்பம் என்கிற ஒன்றை சுமந்து கொண்டும் இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டும் உன்னை தரிசிப்பதற்காக வந்துட்டு இருக்காங்க. எங்க எல்லாருக்கும் நீ பிறப்பின்மை என்கிற ஒன்றை கொடுத்து முக்தி நிலையை நீ தரணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுறார். எப்பவுமே கடவுளுக்கு எப்படியெல்லாம் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம், நெய்வேத்தியம் பண்ணுவோம், ஆராதனை பண்ணுவோம். ஆனா பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துட்டா, நான் உனக்கு இவ்வளவு பண்ணினேனே, நீ எனக்கு காப்பாத்தாம போயிட்டியே, எனக்கு அருள் செய்யாம போயிட்டியே அப்படின்னு நினைப்போம். மனுஷனுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனையே இல்லை. இப்படி சாமி கும்பிடுறவங்களும் இருக்காங்க. எதுவுமே நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல, உன்னுடைய அருள், உன்னுடைய திருப்பாதம் மட்டும் இருந்தா போதும்னு தன்னுடைய பந்த பாசங்களை எல்லாம் விட்டுட்டு வர பக்தர்களும் இருக்காங்க. இப்படி எல்லா நிலையில இருக்கிற பக்தர்களுக்கும் உன்னுடைய அருள் கிடைக்கணும்னு ரொம்ப அழகா மாணிக்க வாசக பெருமான் உருகி உருகி பாடியிருக்கார். அதுதானே பேரழகு. ஒரு முறை ஒரு ராஜா காட்டுக்கு போனார். காட்டுக்கு போகும்போது திருடர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஒன்னு அந்த திருடர்கள் கிட்ட இருந்து 4 ஏழைகள் அந்த அரசரை காப்பாத்தினாங்க. ஒன்னு அந்த அரசர் என்ன பண்ணாரு, அந்த 4 ஏழைகளையும் அரண்மனைக்கு வர வச்சு விருந்து கொடுத்து, உங்களுக்கு என்ன பரிசு வேணுமோ கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா முதலாம் தவன் சொன்னா, எனக்கு வயிறு பட்டினியா இருக்கும், என் குடும்பமே பட்டினியால இருக்கு, எனக்கு வறுமையில இருக்கேன், அதனால எனக்கு நிலம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டான். ரெண்டாம் தவன் கேட்டான், எனக்கு ஒன்றும் இல்லைங்க, தொழில் தொடங்கணும், அதுக்கு பணம் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டான். மூணாம் தவன் சொன்னா, எனக்கு நிறைய தங்க காசா வேணும் அரசே, எனக்கு தங்க காசு கொடுங்க, அதை வச்சு என் வாழ்க்கையை ஓட்டிப்பேன் அப்படின்னு சொல்லி தங்க காசுகளை வாங்கிட்டு போயிட்டான். நாலாம் தான் உள்ளவன் சொன்னா, அரசே, நீங்க எனக்கு பெருசா எதுவும் தர வேண்டாம், நீங்க இந்த நாள்ல நாங்க உங்களை காப்பாத்திருக்கோம், ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள்ல நீங்க எங்க வீட்டுக்கு வரணும், வந்து இந்த எளிமையானவன் வீட்டுல செய்யற உணவை நீங்க சந்தோஷமா வாங்கி சாப்பிடணும், அந்த ஒரு மன அமைதி, அந்த மன மகிழ்ச்சியே எனக்கு போதும் அப்படின்னு உடனே ராஜா அப்படியே வியந்து போயிட்டாரு. எங்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறவங்களுக்கு மத்தியில தன்னை வரவழைச்சு ஒரு சோறு போடுறேன்னு ஒரு சாதாரண பாமரன் சொல்றானே, இவன் எப்படிப்பட்ட இளைஞன் அப்படின்னு சொல்லி பாராட்டி அவருடைய வீட்டுக்கு போக முடிவு பண்றார் ராஜா. ராஜா வரப்போறார்னு தெரிஞ்ச உடனே அந்த ஏழையோடைய வீட்டுக்கு போற பாதையை சரி பண்றாங்க. சாலைகள் எல்லாம் பெருசாச்சு. குடிசையா இருந்த ஏழையினுடைய வீடு அரண்மனையா மாறுச்சு. ஐயோ, அரசருக்கு சாப்பிடறதுக்கு எல்லாம் நல்ல உணவுப் பொருட்களா இருக்கணுமேனு தானியங்கள், பருப்பு வகைகள் எல்லாம் போச்சு. ஐயோ, நல்ல சமையல் கலைஞர்கள் அங்க கிடைக்கணுமேனு நல்ல சமையல்காரர்கள் எல்லாம் அனுப்புனாங்க. இப்படி ஒவ்வொரு வருஷமும் சிறப்பா போய் அந்த ராஜா அந்த ஏழையினுடைய வீட்டுல சாப்பிட சாப்பிட அந்த ஊர் மிக சிறப்பான ஊரா மாறி போச்சு. அந்த ராஜாவுடைய இளவரசிக்கு ரொம்ப ஆசை இந்த இளைஞனை பார்க்கணும்னு. உடனே ஒரு முறை ராஜாவோட கிளம்பி அந்த இளவரசியும் கூட போறா. போன உடனே இவ்வளவு அழகான, இவ்வளவு அன்பான, இவ்வளவு பண்பான, இவ்வளவு பக்தி உள்ள இளைஞனை நான் பார்த்ததே இல்லையேன்னு மயங்கி போறா. ராஜாவும் அந்த இளைஞனுடைய திறமையையும் பண்பையும் பாராட்டி தன்னுடைய மகளையே அந்த இளைஞனுக்கு மணமுடித்து வைக்கிறாரு. நாட்டையே தன்னுடைய மருமகனுக்கு கொடுக்கிறாரு. எனக்கு மகன் தான் இல்லை, நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி நாட்டையே பரிசா கொடுக்கிறாரு. ஒண்ணு இல்லை, தனக்காக தனக்காகன்னு யோசிச்சவங்களுடைய வாழ்க்கை குறுகி போச்சு. பிறருக்காகன்னு அன்பு காட்டும் போது வாழ்க்கையில நினைக்காததெல்லாம் கிடைக்குது. அப்படின்னா நம்ம இறைவன் கிட்ட காட்டுகிற பேர் அன்பு இருக்கே, அந்த பேர் அன்புல தான் நமக்கு இறைவனின் கொடுக்கக்கூடிய முக்தி கிடைக்கும், இறைவனிடம் இருந்து கிடைக்கக்கூடிய அருள் என்கிற பரிசு கிடைக்கும் இல்லையா? அதனால நாமும் இறைவன் கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உண்மையான அன்போட இந்த மார்கழி மாசம் இறைவனுடைய நாமத்தை சொல்லி வழிபடுவோம். இறைவனுடைய பேரருளையும் பேரன்பையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.